வாகன ஓட்டுநர்களுக்காக ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அந்த வேலைக்காக உமக்கு நன்றி. அப்பா அந்த நாளில் கர்த்தாவே வாகனங்களை ஓட்டிச் செல்கிறதான ஒவ்வொரு ஓட்டுநர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன். தேவரீர் நீர் தாமே அவர்களை பாதுகாப்பீராக. அப்பா அவர்களை நம்பி கர்த்தாவே வருகிறதான ஜீவன்கள் எத்தனை உயிர்கள் கர்த்தாவே அவர்களை நம்பி வருகிறது. அப்பா சத்துருவானவன் அவர்களை சோதிக்காதபடிக்கு தேவரீர் கவனக்குறைவுகள் இல்லாதபடிக்கு வாகனங்களை ஓட்டும்படியாக தேவரீர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அப்பா ஒவ்வொரு ஓட்டுநரும் கர்த்தாவே எவ்வளவோ குடும்ப பிரச்சனைகள் இருக்கலாம், உடல் சோர்வுகள் இருக்கலாம், பலவீனங்கள் மத்தியிலே வேலைகளை செய்யலாம் ராஜா. விமான ஓட்டுநர், ரயில் ஓட்டுநர், பேருந்து ஓட்டுநர், டாக்ஸி ஓட்டுநர்கள் யாராக இருந்தாலும் ராஜா ஒவ்வொருவருக்கும் நீர் தாமே உடல் பலத்தையும் அப்பா குடும்ப பொறுப்பு குடும்ப சூழ்நிலைகளை சமாளிக்கக்கூடிய உட தைரியத்தை நீர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். நீர் தாமே டியூட்டி டைமில் கர்த்தாவே எல்லா பிரச்சனைகளையும் எல்லா கவலைகளையும் ஒதுக்கி வைத்து விட்டு கவனமாய் வாகனங்களை ஓட்டும்படியாய் ஞானத்தோடு வாகனத்தை ஓட்டும்படியாய் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். குடும்ப பிரச்சனைகள், கவலைகள், கண்ணீர்கள் மத்தியில் கர்த்தாவே டியூட்டி செய்கிறதான ஒவ்வொரு ஓட்டுநர்களையும் கர்த்தாவே நீர் எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாப்பீராக. அப்பா அங்கங்கே நடைபெறுகிறதான விபத்துகளிலிருந்து மக்களை காப்பாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே விபத்துகள் குறைக்கப்படட்டும். தேவரீர் தாமே தாங்கிக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க ஒவ்வொருவரையும் கர்த்தாவே. நீர் தாமே விபத்துகள் இல்லாமல் காப்பாற்றுங்க. அங்கங்கே அமைக்கப்படுகிறதான சிசிடிவி கேமராவுக்காக உமக்கு நன்றி ராஜா. அந்த சிசிடிவி கேமரா மூலமாக கர்த்தாவே விபத்துகள் நடைபெ நடைபெறாமல் தடுக்கும்படியாக தேவரீர் நீர் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் விபத்துகள் தடுக்கப்படுவதாக, ஓட்டுநர்களை நீர் காப்பாற்றுவீராக, ஓட்டுநருடைய குடும்பங்கள் காப்பாற்றப்படுவதாக ராஜா. அப்பா நீர் தாமே ஒவ்வொருவரையும் கர்த்தாவே ஞானத்தினாலும் கிருபையினாலும் நிறைத்து கொள்ளுங்க ராஜா. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களுக்காக ஜெபிப்போம்.